PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ஊமச்சிகுளத்துலேருந்து துவரங்குறிச்சி போகிற ஃபோர்வே இடையில பார்த்திங்கன்னா ஒரு பாலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் இது வந்து லெஃப்ட்டில் போனீங்கன்னா வாடிப்பட்டி இந்த பாலத்தை ஒட்டி, ரைட்டில் திரும்பினீங்கன்னா மேலூருக்கு போகிறதா சொன்னாங்க. ஸோ பாலம் வேலைகள் எப்படி இருக்குது, ஃபோர்வே வேலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்தோம். வேலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சில இடத்துல வந்து வேலைகள் இன்னும் நடைபெற்று கொண்டுகிட்டு தான் இருக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அங்கங்கேயே சப்வே வர்ற காரணத்தினால அங்கங்கெல்லாம் வந்து ரோடு போட்டுட்ருக்காங்க. ஸோ ஃபோர்வே வேலைகள் ஒரு தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். முந்நூற்றி இருபத்தெட்டு கோடி செலவில் இந்த வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போதைக்கு வந்து போக்குவரத்துக்கு வந்து அனுமதி கிடையாது. லோக்கலில் இருக்க ஆளுங்க மட்டும் டூ வீலரில் மட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில கார்கள் அங்கக்குள்ளே இருக்க கிராமத்தில் உள்ள கார்கள் மட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ ஷாட் எடுக்கிறவங்க, ரேஸ் வைக்கிறவங்க, இந்த மாதிரி டூ வீலரில் ரேஸ் வைக்கிறவங்க, சின்ன பசங்க எல்லாமே இந்த ரோட்டில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ரேஸ்லாம் வைக்காதீங்க. இன்னும் ஓப்பன் பண்ணாத ஒரு ரோடு, என்ன நடந்தாலும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது. அவங்களும் அறிவிச்சிருக்காங்க இன்னும் ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது மதுரையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு ஃபுல்லாமே வந்து ஃபோர் வே வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சிட்டிக்குள்ளே வந்து ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம், ஃபோர் வே ஈஸியாக வந்து பிடிச்சிருன்ற மாதிரி மதுரை நான்கு பக்கமுமே வந்து ஃபோர் வே வந்து இருக்குது. இப்போ இந்த ஃபோர் வந்து north side four way. So இந்த ரோடு ரொம்ப அருமையாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இயற்கை சார்ந்த ஒரு அருமையான இடம். இந்த ரோட்டில் இதுவரை நம்ம போனதே இல்லை. ஒரு சிங்கிள் ரோடு இருந்திருக்கு ஆரம்ப காலத்தில், நம்ம வந்து போனதே கிடையாது. இந்த ஃபோர் வே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போன நேரத்தில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பல கிராமங்கள் இருக்குது. ஃபுல்லாமே வந்து இயற்கை சார்ந்த அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கிராமங்கள் எல்லாமே. நிறைய இந்த ஃபோர் வே கிடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளங்கள் வந்து நிறையா இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது இயற்கை சார்ந்து. இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா யானைமலை அவ்வளோ அற்புதமாக இருக்குது. Back side Yanaimalai back side தான் இந்த போய் இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. குடிக்குளம்னு சொல்லுவாங்க. அதன் அருகில் சிட்டம்பட்டி. சிட்டம்பட்டியில் தான் போய் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. நீங்கள் சென்னை போகணுன்னா லெஃப்ட் எடுத்தீங்கன்னா சிட்டம்பட்டி டோல்கேட்டை கடந்து தான் நீங்கள் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அங்கங்கே ஒரு சின்ன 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 வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாப் அம் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மேற்கூரை வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அழகர் கோவில் ரோடை வந்து ஜாயிண்டிங் வந்து இதில் போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. நம்ம ஈஸியாக வந்து ஊமச்சிகுளம் வரணும்னா அழகர் கோவில் ரோட்டில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம போயிட்டு வந்துடலாம். அழகர் கோவிலேருந்து வர்றவங்க ரைட் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம ஊமச்சிகுளத்தம் வந்துடலாம். அழகர் கோவில் போகிறவங்களும் இதில் வந்து ஈஸியாக நம்ம போயிடலாம். அழகர் கோவில் ரோட்டில் எங்கே போய் ஜாயின் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அருமனூர் பக்கத்தில் போய் ஜாயிண்ட் ஆகுது கரெக்டாக. இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது நீங்கள் யானை மலையை அவ்வளோ துல்லியமாக பார்க்கலாம். எவ்வளோ பெரிய மலைன்றதை இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து தெரியும்.
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் அந்த அருமனூர் பிரிவையும் காமிச்சிருப்பேன், யானைமலையும் காமிச்சிருப்பேன், நிறைய குளங்களையும் காமிச்சிருப்பேன். ஒரு சில பசங்கள்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பைக்கை வச்சு, அதையுமே வந்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஒத்தக்கடையெல்லாம் போகிறதெல்லாம் இதில் வந்து ஈஸியாக போயிடலாம். இன்னும் கொஞ்சம் சிறிது தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலம் ஏறும். அதில் லெஃப்ட்டில் இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் அழகர் கோவில் ஜாயிண்ட்டுக்கு அந்த சப்வே வந்து வந்துடும். லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா அழகர் கோவில் அருமனூர் ரோடு வந்துடும். ஸோ கடைசி எண்டு வரை நான் உங்களுக்கு Chittampatti வர எண்டு வரை இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த மாதிரி மதுரையை பற்றி அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை பின்பற்றுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.